வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு அழகான கோலியஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது முன்னாடி மாடி தோட்டத்தில் என்ட்ரன்ஸ்லேயே வரவேற்கிறதுக்காக முன்னாடி வச்சுருக்கேன். வாங்க, அழகாக இருக்குது. இது இந்த இலையினுடைய அழகுக்காகவே இதை வளர்க்கலாம். பாருங்கள், எப்படி அழகான கலர் பாருங்கள், காம்பினேஷன் பாருங்கள், ப்ரௌன் கலரு, ரோஸ் கலரு பாருங்கள், நல்லா ஒரு லைட் க்ரீன் பார்க்க அழகாக இருக்குது. இலைகளுக்காகவே இதை வளர்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா தக்காளி செடியை பற்றி பார்ப்போம். பாருங்கள், தக்காளி வளர்க்குறது ஈஸி தான். தக்காளிக்கும் விதை வாங்குகிற அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம கிச்சனில் உள்ள தக்காளியை பிழிஞ்சு விட்டால் போதும். பாருங்கள், இது கிச்சனில் உள்ள தக்காளி பிழிஞ்சு விட்டு 10 நாள் ஆச்சு. பாருங்கள், இந்த தக்காளி செடி முளைச்சிருக்கு. பாருங்கள், இப்படி முளைச்சி ஒரு 20 நாள், 25 நாள், ஒரு மாதம் இப்படி கொஞ்சம் வளர்ந்த உடனே அதை பிடுங்கி நடலாம். வாங்க, பிடுங்கி நட்டிருக்கேன், அதை பார்ப்போம். இந்த பாருங்கள், ஒரு 20 லிட்டர் வாட்டர் can தான். இந்த பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இதை பிடுங்கி நட்டிருக்கேன். இப்படி ஒரு தொட்டிக்கு ஒரு செடியோ, பெரிய தொட்டினா 2 செடியோ நடலாம். இப்படி நட்டு அதை நல்லா உரம் கொடுத்து வளர்த்து வரலாம். அடுத்ததாக இந்த வளர்ந்துருக்கு பாருங்கள், இதுதான் தக்காளி. தக்காளி வந்து நிறைய தண்ணி இருந்ததுன்னா அழுகிரும். அளவாக தண்ணி பாய்ச்சணும். பாருங்கள், பூ எடுத்திருக்கு. இதை லேசாக இப்படி பூவை சுண்டி விட்டாவே பாலினேஷன் நடந்துடும். இப்படி அங்கங்கே ஒரு செடி 2 செடி நட்டு வைக்கலாம். அது அப்படி காய் காய்க்கும். அதுக்கு சுண்ணாம்பு சத்து கொஞ்சம் நிறையா கொடுக்கணும். சாம்பல் போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். அது சாம்பலில் கால்சியம் சத்து நிறையா இருக்குது, அயன் சத்து இருக்குது. பாருங்கள், காய் எடுத்திருக்கு. கொத்து கொத்தா அந்த காய் இருக்குது. இது அக்ரோ இண்டெக்ஸில் வாங்கின தக்காளி, காசி தக்காளின்னு வாங்கி போட்டது. இந்த 3 பழம் பாருங்கள் பழுத்திருக்கு, பறிச்சிருவோம். இந்த இங்கே ஒரு பழம் இருக்குது, இங்கே 2 பழம் இருக்குது. இந்த காய்கள் நிறையா இருக்குது, பிஞ்சுகளும் இருக்குது, பூக்களும் இருக்குது. பாருங்கள், 5 பழம் கிடச்சிருக்கு. இப்படி தக்காளியை வளர்த்து பயன்பெறுமாறு அனைவருக்கும் கேட்டுக்கிறேன். இப்படி தக்காளி பிழிஞ்சு விட்டாவே போதும். அதுக்கு அப்பப்போ உரம் கொடுக்கணும். கவுடங் மெனூரு மண்புழு உரம் அப்படி 15 நாளைக்கு ஒருக்க ஒரு ஒரு கைப்பிடி கொடுக்கலாம். மீன் அமிலம் பஞ்சகவ்யா தெளித்து அப்பப்போ பாதுகாத்து வரணும். அப்போ நமக்கு வீட்டுக்கு தேவையான தக்காளி கிடைக்கும். இப்படி அனைவரும் தக்காளியை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.